தலையில தான் கட்டப்படாருன்னு உடனே பணத்தை தலையில வந்து கொடுத்த அமைச்சாரு பணத்தை கட்டினேன் கட்டின உடனே டிஸ்சார்ஜ் பண்ணி அந்த ஆம்புலன்ஸ் வெளியில் அப்டி போச்சு போன அவங்க அப்பா மட்டும் இறங்கி வந்தாரு இறங்கி வந்த உடனே என்னாங்க என்ன தயக்கமா நின்று இருந்தாரு என்னன்னு விஷயம் சொல்லுங்க என்ன ஒண்ணு இல்லைங்க என் வீடு திருநெல் வேலையில புருசை வீடுங்க என் பொண்ணை இட்டுன்னு போய் அங்க வச்சுக்க முடியாது நான் எங்கயாவது ஒரு பத்து பாதினஞ்சு நாள் ஒரு வாழை வீடு நான் எடுத்துக்கிறேன் அது வரைக்கும் ஏதாவது ஒரு ஹாஸ்பிடல் என்னோட ஃப்ரெண்டோட புள்ள வந்து காப்பாச இருக்கிற அவரு எரிசு ஹாஸ்பிட்டல்ல இருந்திருக்கு அந்த ஹாஸ்பிடல்ல நான் இட்டுன்னு போய் சேர்த்துக்காரு

அந்த போட்டு கேட்ட ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அட்மிட் பண்ணினாரு அவங்க கேட்ட மாதிரி போயிட்டு அந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி பதினைஞ்சு பதினாறு நாள்ல கண் முடிந்து இன்று நன்றாக இருக்கிறது என்பதை அந்த பொண்ணு அந்த பொண்ணு பாத்தீங்க அப்படின்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் திருப்பி என்னுடைய தலைவருடைய ஆபீஸ் வந்தது வந்த உடனே தெரிஞ்சாலே இருந்துச்சு அவன் இருந்தேன் அவரும் அந்த பொண்ணு அவங்க அப்பா அப்பாவும் சொன்ன உடனே ஆனா எனக்கு கல்யாணம்னு நினைச்சு ரொம்ப சந்தோஷமா கல்யாணமா ரொம்ப சந்தோஷமா என்ன பத்திரிகை வச்சு வாங்கிக்கலைவர் இல்லாம ஒரு ஆந்திராவோட ஷூட்டிங்ல இருக்கிற அவர் வர்றதுக்கு பத்து பன்னெண்டு நாள் ஆகும் அதனால நீங்க பத்திரிக்கை கொடுத்துட்டு போவான்னு ஆனா இன்னைக்கு நான் உயிரோட எடுத்துறேன்னா ஜென்மம் எடுத்துன்னா அது தலைவர் தளபதியாவதான்

ரெண்டு மணி ஆச்சு மூணு மணி ஆச்சு அஞ்சு மணி ஆச்சு நான் சார் கிட்ட தலைவர் கிட்ட சொன்னேன் எப்படியாவது சொல்லி சாதிச்சு அனுப்பிச்சிருக்கேன் அப்படின்னு வந்து பாக்குறேன் சொல்லுங்க நான் பார்த்தா நைட்டு எட்டு மணி இருக்கும் அங்க சின்னதாக ஒரு ஹோட்டலில் போயிட்டு தங்கிட்டாங்க அந்த ஹோட்டலில் போயிட்டு அவங்க அப்பா கிட்ட இந்த மாதிரி எங்க பொண்ணு அடப்பிடிக்குதுன்னு சொல்லிட்டு நீங்க இப்படி பண்ணீங்க இந்த மாதிரி வளர்த்து பார்த்து பண்ணாங்க எவ்ளோ சொல்லிட்டேன் சார் நான் இதுக்கு மேல என்ன இதுக்கு மேல நான் என்ன சார் செய்யறது என் பொண்ணு கேட்க மாட்டேது அப்படின்னு அந்த பொண்ணு கிட்ட சொன்னேன் உங்களுக்கு நான் தொந்தரவு கொடுக்கல என்னைக்கு வரோம் அன்னைக்கு நானே நீங்க எனக்கு ஒரு இந்த ஹோட்டலில் தான் நான் இது பண்ணி எப்ப கூப்பிடுங்க நான் வருவேன் நினைச்சு நான் தலைவர்கிட்ட சொன்ன உடனே அவரே காலை நைட்டோட நைட்டா ஓட்டிங்க வந்து அந்த பொண்ணை வாழ்த்தி பரிசு பொருளை கொடுத்தவர்கள் தலைவர் அப்பேற்பட்ட ஒரு தலைவருத்தான் இன்று எங்களுடைய தமிழக வெற்றிக் கழகத்தில் இருக்கிற இங்கு அனைத்து நிர்வாகிகளும் எங்களை வழிநடத்திக் கொண்டிருக்கிற ஒரு தலைவரையாக என்று சொன்னார் எங்கள் தலைவர் தலைவரை தான்